Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பகுதி 18 பிழையற்ற சொல்லை கண்டறிக, அதுதான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மற்றும் எவ்விதமான பிழையும் இன்றி சரியான சொல்லாக இருக்கும். அதை நாம் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம் நண்பர்களே. வாங்க, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 18 பார்க்கலாம்.
நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 18 அதற்குரிய வினாச்சொற்களையும் விடைச்சொற்களையும் பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் பொறாமை, சங்கத்தமிழ், நங்கூரம். இந்த மூன்று சொற்களுள் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக உள்ளன. ஒரு சொல் சரியான சொல்லாக உள்ளது. சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கடவுச்சீட்டு, திரிசூலம், முன்னுரிமை. இந்த மூன்று சொற்களுள் இரண்டு சொற்களுள் எழுத்துப்பிழையாக உள்ளவை. அதாவது ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு எழுத்துப்பிழை உள்ளது. எனவே அந்த இரண்டு சொற்களும் எழுத்துப்பிழையானவை. ஒரு சொல் சரியான சொல்லாக அமைந்துள்ளது. எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியாக அமைந்துள்ள சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் தொழிற்சங்கம், 9, அறிவியல். இந்த மூன்று சொற்களுள் ஒரு சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான சொல்லாக உள்ளது. மற்ற இரண்டு சொற்களும் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்துள்ளவை. சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
பகுதி 18 பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் பம்பரம், கடற்பயணம், பயிற்சி. இந்த மூன்று சொற்களுள் இரண்டு சொற்களுள் தலா ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு எழுத்துப்பிழை உள்ளது. எனவே அவ்விரண்டு சொற்களும் தவறானவை. ஒரு சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அந்த சொல் தான் விடைச்சொல். விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பண்ணவும்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் விழிப்புணர்வு, ஒழுக்கம், மத்தளம். இந்த மூன்று சொற்களுள் இரண்டு சொற்களுள் எழுத்துப்பிழை உள்ளவை. அந்த இரண்டு சொற்களும் பிழையானவை. ஒரு சொல் எழுத்துப்பிழைகளற்ற சொல்லாக அமைந்துள்ளது. அந்த சொல் தான் விடைச்சொல். விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஆசிரியர், இயற்கை, வளமானது. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களுள் இரண்டு சொற்கள் பிழையானவை. ஒரு சொல் சரியான சொல். சரியான சொல் எது என்பதனை கண்டுபிடித்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
இதுவரையில் நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 18 அதற்குரிய வினாச்சொற்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாச்சொற்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் சரிபார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
நண்பர்களே, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 18 அதற்குரிய வினாச்சொற்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் பொறாமை, சங்கத்தமிழ், நங்கூரம். இந்த மூன்று சொற்களுள் பொறாமை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரா என்ற எழுத்து பிழையாகும். அதேபோல் நங்கூரம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ர என்ற எழுத்தும் பிழையாகும். சங்கத்தமிழ் என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. எனவே சங்கத்தமிழ் என்பது இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கடவுச்சீட்டு, திரிசூலம், முன்னுரிமை. இந்த மூன்று சொற்களுள் திரிசூலம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லா என்ற எழுத்து பிழையாக அமைந்துள்ளது. அதேபோல் முன்னுரிமை என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய இன் என்ற எழுத்தும் பிழையாகும். கடவுச்சீட்டு என்ற சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. எனவே கடவுச்சீட்டு என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் தொழிற்சங்கம், 9, அறிவியல். இந்த மூன்று சொற்களுள் தொழிற்சங்கம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இர் என்ற எழுத்து தவறானது. அதேபோல் 9 என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்தும் தவறானது. எனவே இவ்விரண்டு சொற்களும் பிழையாகும். அறிவியல் என்ற சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளும் இன்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. எனவே அறிவியல் என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்ளுங்கள்.
பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 18. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பம்பரம், கடற்பயணம், பயிற்சி. பம்பரம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரா என்ற எழுத்தும் பயிற்சி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இர் என்ற எழுத்தும் பிழையானவை. எனவே இவ்விரண்டு சொற்களும் பிழையானது. கடற்பயணம் என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. எனவே கடற்பயணம் என்ற சொல் விடையாகும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் விழிப்புணர்வு, ஒழுக்கம், மத்தளம். ஒழுக்கம் என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய லு என்ற எழுத்தும் மத்தளம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ல என்ற எழுத்தும் பிழையாகும். ஆனால் விழிப்புணர்வு என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே விழிப்புணர்வு என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியானதா என்பதனை இதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 18. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஆசிரியர், இயற்கை, வளமானது. இந்த மூன்று சொற்களுள் இயற்கை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இர் என்ற எழுத்தும் வளமானது என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய நா என்ற எழுத்தும் பிழையானது. எனவே இரண்டு சொற்களும் பிழையானவை. ஆசிரியர் என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. எனவே ஆசிரியர் என்பது இங்கு விடையாக அமைகிறது. விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள்.
நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 18 அதற்குரிய வினாச்சொற்களையும் விடைச்சொற்களையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.